கூலி கூடினால் விலைவாசி ஏறும். கூலி கூடினால் விலைவாசி ஏறும். கூலி குறைந்தால் நிலைமை தலைகீழாய் மாறும். கூலி கூடினால் விலைவாசி ஏறும். கூலி குறைந்தால் நிலைமை தலைகீழாய் மாறும். இப்போது கூடிக்கொண்டே போகிறது கூலி. இப்போது கூடிக்கொண்டே போகிறது கூலி. அதனால் கூலிக்காரர்கள் பாடு ஜாலி. இன்று விவசாயம் மட்டுமே முன்னேற்றம் இல்லாத தொழில். இன்று விவசாயம் மட்டுமே முன்னேற்றம் இல்லாத தொழில். கண்ணேறு பட்டதால் கரைந்து போனது அதன் எழில். உழவு தொழிலுக்கும் ஒரு காலம் வரும். உழவு தொழிலுக்கும் ஒரு காலம் வரும். உழவு தொழிலால்தான் கிழவனுக்கும் வாழ்வு தரும். உழவு தொழிலுக்கும் ஒரு காலம் வரும். உழவு தொழில்தான் கிழவனுக்கும் வாழ்வு தரும். இந்த சூழலில் கிராமங்கள் தான் வளருது. இன்றைய சூழலில் கிராமங்கள் தான் வளருது. பட்டண வாழ்வை நினைத்தால் நெஞ்சு பதறுது. இன்றைய நிலையில் விவசாய வேலைக்கு ஆள் இல்லை. இன்றைய நிலையில் விவசாய வேலைக்கு ஆள் இல்லை. உழுகிறவனை உலகம் பரிகாசம் செய்யாத நாளில்லை. இன்றைய நிலையில் விவசாய வேலைக்கு ஆள் இல்லை. உழுகிறவனை உலகம் பரிகாசம் செய்யாத நாளில்லை. இன்றைய தினத்தில் உழவன் பாடு திண்டாட்டம். இன்றைய தினத்தில் உழவன் பாடு திண்டாட்டம். இப்போது கூலிக்காரர்களுக்கே கொண்டாட்டம். உலகம் உழவனை தொழுதது ஒரு காலம். உலகம் உழவனை தொழுதது ஒரு காலம். நிலத்தை உழுதவன் அழுவதே நிகழ்காலம். இப்போது உழுது பிழைப்பவனை அள வைக்கிறது உலகம். இப்போது உழுது பிழைப்பவனை அள வைக்கிறது உலகம். வருங்காலத்தில் உணவுக்காக நடக்கத்தான் போகிறது கலகம். இப்போது உழுது பிழைப்பவனை அள வைக்கிறது உலகம். வருங்காலத்தில் உணவுக்காக நடக்கத்தான் போகிறது கலகம். இப்போது ஊருக்கு இளைத்தவன் உழவன். இப்போது ஊருக்கு இளைத்தவன் உழைவன். அன்று உழவனை உயர்வாக மதித்தான் கரிகால் வளவன். இப்போது கூலி மேய்கிறது உழவின் தோட்ட வேலியை. இப்போது கூலி மேய்கிறது உழவன் தோட்ட வேலியை. உழவு தொழில் பறித்தே விட்டது உழத்தியின் தாலியை.
இப்போது கூலி மேய்கிறது உழவன் தோட்ட வேலியை, உழவு தொழில் பறித்தே விட்டது உளத்தின் தாலியை. இன்று நலிந்து போனது உழவு, இன்று நலிந்து போனது உழவு, அதனால் மெலிந்து போனது உழவன் கண்ட கனவு. இன்று கட்டிடத் தொழில் எட்டித் தொடுகிறது வானத்தை, இன்று கட்டிடத் தொழில் எட்டித் தொடுகிறது வானத்தை, அதுதான் கட்டி காக்கிறது கிராமத்தவனின் மானத்தை. இன்று கட்டிட தொழில் எட்டித் தொடுகிறது வானத்தை, அதுதான் கட்டி காக்கிறது கிராமத்தவனின் மானத்தை. இன்று கிராமத்தை விட்டு பறந்து போனது பனைமரத் தொழில். இன்று கிராமத்தை விட்டு பறந்து போனது பனைமரத் தொழில். இன்று பாதி உயிர் போன நிலையில் உள்ளது உழவனது உழவுத் தொழில். இன்று கிராமத்தை விட்டு பறந்து போனது பனைமரத் தொழில். இன்று பாதி உயிர் போன நிலையில் உள்ளது உழவனது உழவு தொழில்.